வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் க்ஷத்திரிய தர்மத்திற்காக, க்ஷத்திரியர்கள்னாக்க ஒரு தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள், அவர்களுடைய தர்மம் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது வீடியோவாக பார்த்து வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை, அதாவது இந்த பூலோகம் முழுவதும் ஒரு தேசத்தை ஆட்சியாளக்கூடியவர்கள் அனைவரும் அவசியமாக இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகளை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் க்ஷத்திரிய தர்மம். இப்போ நேற்றைய வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, கிருதயுகத்தில் யார் பிராமணன் இருந்தார், திரேதாயுகத்தில் யார் இருந்தா, துவாபர யுகத்தில் யார் இருந்தா, இந்த கலியுகத்திலையும் ராஜாக்கள்லாம் எப்படி ஆட்சியாண்டா, அதெல்லாம் பார்த்தோம். அதாவது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், வேதம் படித்த பண்டிதர்கள் அவசியம் இந்த தேசத்தை ஆளக்கூடியவர்களுடைய அமைச்சரவையில் பிரதானமாக அந்த வேத பிராமணன் தான் இருக்க வேண்டும். அவர்தான் பிரதானம். அந்த வேத பிராமணன் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அனைவரும் கேட்கணும்.
ஏன்னா வேத தர்ம சாஸ்திரத்தில் வந்து க்ஷத்திரிய தர்மம் என்னென்னலாம் செய்யணும், எப்படி செய்யணும், நாட்டு பிரஜைகளை எப்படி காப்பாற்றணும், அதெல்லாம் சொல்லிருக்கோம். அதெல்லாம் அவர் எடுத்துரைப்பார். அதன் பிரகாரம் செய்யணும். அதனால தான் கிருதயுகத்தில் வந்து மார்கண்டேய மகரிஷியும் வியாசர் பகவானும் இருந்தார். அதே திரேதாயுகத்தில் பார்த்தோன்னாக்கா வசிஷ்ட மகரிஷி இருந்தார், பிராமணன். அவரான் இக்ஷ்வாகு குல வம்சத்துக்கு குலகுரு. அதே போல் துவாபர யுகத்தில் பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் ஆகியோர்கள் இருவரும் இருந்தார்கள். அதில் என்னன்னாக்கா துரோணாச்சாரியாரை பார்த்தீங்கன்னாக்கா சுயநலவாதியாக இருந்து கொண்டு அன்றைக்கு மாறிய அவர்தான் அன்றைய தினத்திலே அரசு நீதியையே மாற்றினார். அதற்கு உண்டான பலன் அவருக்கு கிடைத்தது. அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாம் வந்து ஒருத்தரை வந்து நல்லதாக அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை சொல்ல வேண்டும். அவர்கள் கெட்டுப்போவதற்கான விஷயங்களை சொல்லக்கூடாது. அப்படியே ராஜாக்களுக்கு நாம் கெட்டுப்போகும் விஷயங்களை வேத பிராமணனாகவன் சொல்வானே ஆனால் அது அந்த தேசத்தில் உள்ள அனைத்து பிரஜைகளையும் பாதிக்கும். சரி, இந்த தேசத்தை ஆளக்கூடிய க்ஷத்திரியர்கள் ராஜாக்கள் என்ன பண்ணணும்? தன்னுடைய முதலாவதாக தன்னுடைய அமைச்சரவையில் ஒரு வேதம் படித்த தர்மசாஸ்திரத்தை தெரிந்த பிராமணனை முதலாவதாக குலகுருவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பிராமணனாகப்பட்டவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் ராஜாவும் அவரை கீழே இருக்கிற அமைச்சர்களும் கேட்க வேண்டும். நாட்டு பிரஜைகளுக்கு எந்த விதத்திலையும் கஷ்டமில்லாமல் அவர்கள் அனைவரும் சுகமாக இருக்கும் அளவில் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகள் அனைத்தையும் அந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜா தான் செஞ்சு கொடுக்கணும். அனைத்து தேசத்தில் உள்ள பிரஜைகளையும் ஆலயம் கட்டி அவர்கள் இறைவனை வழிபடுவதற்காக ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். ஏன்னா நாம் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் இறைவனுடைய கிருபா கடாட்சம் இல்லாமல் நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. நாம் இப்போ செய்து மூச்சு விட்றோம்னா கூட அது அதுவும் இறைவன் தான். நாம் நடந்து போகிறோம், அதுவும் இறைவன் தான் நம்மளை நடக்க வைக்கிறான். நாம் ஒருத்தர் பார்க்குறோம், அந்த பார்க்குற பார்வையும் அதுலேயும் இறைவன் தான். எல்லாத்தையுமே இறைவன் தான் செய்கிறார். ஆனால் இறைவன்கிறது என்ன அப்படின்னாக்கா, நம்ம கண்ணுக்கு புலப்படாத நம்முடைய இருதயத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு ஜோதி, ஆத்ம ஜோதி. அந்த ஆத்ம ஜோதி தான் நம்மளை இறைவனாக இருந்து கொண்டு நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது. நாம் மனிதர்கள் என்ன பண்ணுறோம், அவள் ராஜாக்கள் என்ன இந்த மாதிரி ஜோதியை வச்சா யாராவது நாட்டு பிரஜைகள் பார்ப்பாளா? அதனால் அவர்களால் கொண்டு வர உருவாக்கப்பட்டது சிலைகள், சிற்ப சிலைகள். இதே கிருதயுகத்தில் தான் இருக்குது சிற்ப சிலைகள்லாம். அதை கண்டு மனித பிறவியில் இருக்கக்கூடியவா, அந்த சிற்பக்கலையில் இருக்கக்கூடியவா, அவ பரம்பரை அந்த தொழிலையே செஞ்சுண்டு அம்பாள்னா இப்படி இருப்பா, சிவபெருமான்னா இப்படி இருப்பார், விஷ்ணுனா இப்படி இருப்பார், மாரியம்மன்னா இப்படி இருப்பா. ஆனால் எல்லாருக்குமே ஜோதி தான். அந்த உருவத்தை அமைத்து கொடுத்தவர்கள், அதாவது அதுக்கு காரணகர்த்தா யார் அப்படின்னா மூலம் பிள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னாக்கா விஸ்வகர்மா. அவர் தான் முதல் முதல்ல இந்த மாதிரியெல்லாம் சிலை வடிவத்தெல்லாம் அவர் தான் வச்சார், ஆரம்பித்தார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் அந்த தேசத்திலே நிர்மாணிக்க வேண்டும். அதை நிர்மாணித்து அரசு கருவூலங்களில் இருந்தே அந்த ஆலயத்தை பராமரிக்க வேண்டும். ஒவ்வொரு ஆலயத்திலும் 6 கால பூஜைகள் நடக்க வேண்டும். அங்கே பூஜைகள் செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், பிராமணர்கள், அவர்களுக்கு சகல வசதியையும் அந்த ராஜாவானவர் செய்து கொடுக்க வேண்டும்.
அந்த கோவிலில் துப்புரவு பணியாளர்கள், அதாவது கோவிலை வந்து சுத்தம் பண்ணி பெருக்கி நித்தியமாக வாசலை தெளித்து கோலம் போட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா பார்த்தீங்களா, அவளையும் அந்த ராஜா தான் பராமரிக்க வேண்டும். அவளுக்கு வேண்டிய வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். சுவாமியினுடைய நித்திய வஸ்திரங்களை துவைக்கிற பார்த்தீங்களா, டோபி, டோபின்னாக்கா வண்ணம், அதாவது துணி துவைக்கிறவர், அவர்களுக்கும் இந்த ராஜாவாகப்பட்டவர் தான் சகல வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். அப்போ நாட்டு பிரஜைகள் எந்த விதத்திலையும் துன்பப்படாமல் இருக்கும் வரை அவர்களுக்கு சந்தோஷத்தையே கொடுத்து கொண்டு இருக்க வேண்டும். நாட்டு பிரஜைகள் மீது வரியை போட்டு அவர்கள் மீது சுமத்தி அவர்களை துன்பப்படுத்தக்கூடாது. இது ஒரு ராஜாவோட கடமை. இந்த ராஜாவை வந்து அப்போ எப்படி வந்து கருவூலமானது நிறையும் அப்படின்னா, கனிம வளங்கள் அதை எடுத்து அயல் நாடுகளுக்கு, அதாவது கனிம வளங்கள்னாக்கா எல்லாமே நவரத்னம், நவரத்னம், தங்கம், வைரம், வைடூரியம், பவழம், முத்து, அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறோம் பாருங்க, பெட்ரோல்னு ஒன்று சொல்கிறோம், டீசல்னு ஒன்று சொல்கிறோம், அதுக்கப்புறம் நித்தியமாக நம்ம வந்து உபயோகப்படுத்துகிறோமோனா சமையலுக்கு உபயோகப்படுத்துறது, எண்ணெய் வகைகள், இதையெல்லாம் அவ என்ன பண்ணணுன்னாக்கா ராஜாக்கள் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில், அதாவது அவருடைய கண்ட்ரோலில் வச்சுட்டு அயல் நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி செய்து அதிலிருந்து வரக்கூடிய வருவாயை வைத்து அரசை நிர்மாணம் செய்ய வேண்டும். அதேபோல் இந்த ராஜாவாகப்பட்டவர் ஒவ்வொரு நாளும் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ மாறு வேடத்தில் நாட்டு பிரஜைகள் என்னென்ன கஷ்டப்படுறாளா இல்லையா என்று வாரா வாரம் போய் அவர் வந்து பார்த்து கொண்டு வர வேண்டும். நாட்டு பிரஜைகளுடைய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வரணும். ஆனால் இவர் ராஜா தாங்கிறது அவருக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி மாறு வேஷத்தில் போகணும்.
நமது அண்டை நாடுகள் தேசங்களுடன் மிகவும் அந்யோன்யமாக இருக்க வேண்டும். நமது தேசத்தின் மீது ஒருவர் படையெடுப்பாரேயானால் 3 முறை அவர்களிடம் சமாதானமாக பேச வேண்டும். 3 முறை சமாதானமாக பேசி அவர்கள் அதற்கு சரிபட்டு வரவில்லை என்றால்தான் அந்த தேசத்தின் மீது போர் தொடுக்க வேண்டும். ஆனால் போர் நடக்கும் பொழுது அந்த தேசத்தில் உள்ள அந்த தேசத்தினுடைய பிரஜைகளுக்கு எந்த விதத்திலும் ஒரு சிறு குழந்தைகளுக்கு கூட ஆபத்தானது ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் க்ஷத்திரிய தர்மம். இந்த க்ஷத்திரிய தர்மமானது கலியுகத்தில் எப்படி இருக்கும் இதையும் வியாசர் எழுதியிருக்கார். ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி இருக்குங்கிறதை எழுதியிருக்கார். ஆனால் நாம் இப்போ கலியுகத்தில் இருக்கோம். அதனால கலியுகத்தை மட்டும் சொன்னால் போதும். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து ததாஸ்து.